போட்டித் தேர்வுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஒரு 18 பேர் கொண்ட 18 பேர் 10 நாட்கள்ல 900 புத்தகங்களை அச்சடிக்கிறாங்க அப்படின்னு கொடுத்துருப்பான். 660 புத்தகங்களை அச்சடிக்க 12 நாட்களுக்கு எத்தனை பேர் தேவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இது மென் அண்ட் ஒர்க்ல வரும், அதாவது காலம் மற்றும் வேலையில வரும். என்னன்னா men days hour divide W1, அதாவது ஒர்க்குன்னு வந்துடும். அதே மாதிரி ரெண்டாவது செய்யக்கூடியவங்க மென்னு டேஸ் ஹவர் டிவைடு ஒர்க்குன்னு வந்துடும். இல்ல எது எது அப்ளை பண்ணுங்கிறது ரொம்ப முக்கியம். மென்னுங்கிற இடத்துல 18 அப்ளை பண்ணிக்குவேன், டேஸுங்கிற இடத்துல 10 அப்ளை பண்ணிக்குவேன். அதுக்கடுத்து என்ன இருக்கு, 900 புத்தகங்களை அச்சடிக்கிறாங்க அப்படிங்கிறதுனா அது ஒரு ஒர்க்குங்கிற ஹவர்ல போயிடும். சரிங்களா? ஏன்னா இங்க இருக்கிறது அடுத்து வந்து ஹவர் தான் இருக்கு, கணக்குல ஹவர் இருக்கா? கிடையாது. அதனால நான் 900 புத்தகங்கள் அப்படி வந்துச்சுன்னா டிவைடு கீழே அது ஒர்க் ஆயிரும். ஓகேவா? அது ரொம்ப முக்கியம். இதை கரெக்டா நம்ம அப்ளை பண்றனாலே உனக்கு ஆன்சர் கிடைச்சிரும். சரிங்களா? அதே அச்சடிச்சாங்கன்னா 900 புத்தகங்கள் அச்சடிச்சாங்க அப்படின்னாக்க 660 புத்தகங்களை 12 பேர் எத்தனை 12 நாட்களில் எத்தனை பேர் அச்சடிப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? வேற ஒண்ணுமே இல்லை, இந்த பக்கம் எக்ஸை வச்சுட்டு பாக்கி எல்லா மதிப்பையும் இந்த பக்கம் கொண்டு போயிருந்தேன். ஓகேவா? 18 × 10 டிவைடு 900. ஓகேவா? இங்க வகுத்துல இருக்குது பெருக்கல் போயிடும், பெருக்கல் இருக்குது வகுத்தல் ஆயிரும். இன்ட்டு 12 660 வந்துடும். சரிங்களா? நல்லா கவனிங்க. அடி கொடுக்கும் போது ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கட் பண்ணி விட்டுறலாம். ஓகேவா? ஈராறு 12, மூவாறு 18, ஒரு மூணு மூணு, மூணு மூணா ஒன்பது. ஓகேவா? இந்த ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ கட் பண்ணி விட்டோம்னா ஒரு மூணு மூணு, இரு மூணு ஆறு, இரு மூணு ஆறுன்னு அடிச்சிடலாம். திருப்பி ஓரண்டு ரெண்டு, 11 ரெண்டா 22. அப்ப எக்ஸுங்கிறது எனக்கு என்ன கிடைக்கும்னா 11ன்னு கிடைக்கும். அப்ப 11 பேர் என்ன செஞ்சிடலாம், 660 புத்தகங்களை 12 நாட்கள்ல அச்சடிச்சு முடிச்சிடலாம். இப்ப அந்த கணக்கோட தொடர்ச்சியா ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன், கவனிங்க. 20 பேர் 15 நாட்கள்ல 400 புத்தகங்கள் அச்சடிக்கிறாங்க அப்படின்னா 800 புத்தகங்கள் அச்சடிக்க 30 நாட்களுக்கு எத்தனை பேர் தேவை அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல பண்ணுங்க. Thank you.